வச்சு இது பண்ணிக்கலாம். சரியா? இங்க பாருங்க. சூர்யாய சந்திராய ரெண்டு சோழியை பிரிச்சிருக்கிறோம். இங்க இருந்து இந்த பக்கம் பிரிச்சிட்டோம். சரிங்களா?
சார், நீங்க உட்காருங்க சார்.
கொஞ்சம் அப்படி முன்னாடி வந்து உட்காந்துக்கங்க. வாங்க வாங்க வாங்க.
அது எத்தனை வாட்டி மந்திரம் சொல்லி தான்.
ரெண்டு. ஆமா, என்னென்ன மந்திரம் சொல்லணும்
ஓம் நம
அதை சொல்லலாம். நூற்றி எட்டு சொல்லி சொல்லிட்டு முதவே சொல்லிட்டோம். அம்மா அப்பா பேர், குலதெய்வத்தினுடைய பேர், இஷ்ட தெய்வத்தினுடைய பேர், குருநாதரோட பேர். இப்போ ஒரு சிலருக்கு மந்திரம் தெரியும். மந்திரம் தெரியும் இல்லையா? என்ன உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன மந்திரம் உங்களுக்கு உச்சாரண மந்திரமோ அந்த மந்திரம் சொல்லலாம். ஒன்றுமே தெரியாது, ஓம் நமச்சிவாயம். ரைட்டா? அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வ மந்திரங்கள் இருந்தாலும் இஷ்ட தெய்வத்தை மந்திரம். இப்போ ரெண்டாக பிரிச்சுட்டோம். இப்போ இந்த வலது பக்கம் பிரித்து பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு சோழிக்கு ஆறு எடுக்க போகிறோம். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நான் சோழி எப்படி அள்ளவில்லை. இன்னைக்கு வருது பிரசன்னம் பார்க்குற ஆளுங்க தப்பு பண்ணுறது இங்கே தான் பண்ணுவாங்க. அள்ளி பண் இப்படி வைப்பாங்க. இதுக்கு பேர் முஷ்டி பிரசன்னம்னு பேர். பலன் வராது, சொல்கிற பலன் தப்பாக வரும். பண்ணுறது பலன் பூரா தப்பாக வந்துடும். ரைட்டா? எப்படி பிரிக்கணும்? இங்கே பாருங்க, இந்த விரல் இருக்கு இல்லையா, இந்த மோதிர விரல், இது சூரியனோட விரல். இதில் நீங்கள் தடவை தடவை என்ன ஆகும்னு கேட்டீங்க, நீங்கள் நல்லா வீடியோ திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். இதை தடவை தடவை இந்த இடம் எனக்கு அருவம், ஏதோ ஒரு சோழி எனக்கு ஒன்று கிடைக்கும். அந்த சோழி இப்படி உட்காரும், அந்த அந்த விரலுக்குள்ள அப்படியே உட்காரும். சரிங்களா? அதை நான் மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்படி எனக்கு வெளில உட்காந்துருச்சுன்னா இதை கொண்டாந்து கடைசி சோழியை வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இப்படி தான் பிரிப்பேன். ரைட்டா? எப்படி பிரிக்கணும்? இப்படித்தான் பிரிக்கணும். கண்ணை இப்படி முடிச்சு பார்த்துட்டு பிரிக்கக்கூடாது. நல்லா இறைவனை தியானித்து அப்படியே தனியாக கொண்டு வந்துடணும்.
கண்ணை மூடிதான் புரியும்.
ஆமா, அப்பத்தான் நமக்கு இஷ்டப்பட்ட மாதிரி நம்ம பிரிக்க மாட்டோம். கொஞ்சம் ரொம்ப டயர்டா இருக்கு, நாலு சோழியை பிரிச்சுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு, அதான் இறுக்கி மூடில, கண்ணை எடுத்துட்டோமா, இதை எடுத்ததுக்கு பின்னாடி கரெக்டா இப்படி அப்படியே, புரியுதா இல்லையா? இப்படி இப்படித்தான் எடுக்கணும் சோழியை. நம்ம இப்படி அள்ளி இப்படி வைக்கக்கூடாது. இப்படி வைக்கிறாங்கன்னாவே அவங்க சோழி பிரசனம் தெரியாம படிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். சோழி பிரசனம் தெரியலேன்னு அர்த்தம். புரியுதா இல்லையா? நல்ல ஆச்சாரியத்தை படிக்கல, எங்கேயோ ஒரு அனுபவத்துல வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுல கொஞ்சம் யுத்த வேலை நடக்கும், பிரச்சனைகள் இது வந்துச்சுன்னா அப்படி முஷ்டி பிரசனமா மாறிடும். ரைட்டா? இப்ப நம்ம சோழி எடுத்தாச்சு. ரைட்டா?
பிடிங்க கையில. இப்ப ஆறுடம் வைக்க போறோம். இந்த முதல் சோழிக்கு மேசம் சொல்லுங்க.
மேசம் மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம்
அடுத்தது ஆ இது ஒரு மண்டலம் ஒதுக்கியாச்சு. அடுத்தது
கன்னி சிம்மம்
வாத்தியார் பேரை சொல்லுங்க சொல்றேன், அவரை நான் நேரில் வந்து சந்திக்கிறேன்.
சிம்மம்
நீங்க தான் சொல்லிடாதீங்க.
கன்னி துலாம் விருச்சகம்
ஆ விருச்சகம் அப்படின்னு ஃபினிஷ் பண்ணணும். அடுத்தது
கடல் தனுசு
மகரம்,
மகரம் கும்பம் மீனம்
கும்பம், மீனம்,
மீன மண்டலம் புருஷமா.
மீனமண்டலம்.
இன்னி இப்ப எடுக்கிறேன் நான் சொல்லி என்ன சொல்லுவீங்க?
மேசமண்டலம்.
கடகம்.
மேசமண்டலம்
கடகம்.
கடகம்னு நம்ம எடுத்துட்டோம். மேச ரிஷபம் மிதுனம்னா சொல்லிக்கிட்டு இருக்கணும்.
கடகம்.
கடகம். அதுக்கு அடுத்தது
கடகம், சிம்மம், கன்னி, துலாம்.
சிம்மம்
துலாம். இப்ப என்ன ஆறுடம்?
துலாம்
கிருஷ்ணர்.
ஆறுடம் கொண்டாங்க. ஆறுடம் பிடிச்சாச்சு. ரைட்டா?
புரியல. ஆறு
பலன் நீ சொல்லிடலாம்ல, எடுங்க பலனு.
சொல்லிடலாங்க.
சோழி போட்டாச்சு, ஆறுடம் எடுத்துட்டோம். ஏற்கனவே உதயம் எது?
உதயம் வந்து கடகம். கடகம்.
கடகம். உதயம் கடகம்.
கடகம்.
இது வந்து சூரியன்ல இருந்து நம்ம எடுத்துட்டு வந்தது. சரியா? ஆறுடம் சோழிகளை வைத்து ஆறுடம். ஆறுடத்தை வச்சு என்ன பலன் சொல்றது? கடந்த கால பலன். ஆறுடம் கடந்த காலம், ஆறுடம் கடந்த காலம், உதயம் எதிர்காலம்.
எதிர்காலம்.
எதிர்காலம். உதயம் வந்து எதிர்காலம்.
ரைட்டா? இப்ப திருமணம் கேட்கிறார். இப்ப ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவரை நான் உங்களுக்கு இதை அப்ளை பண்ணவே இல்லை. இதுவரை நான் அப்ளை பண்ணல. ஏற்கனவே திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஏழாம் இடத்தை மட்டும் எடுத்தோம் இல்லையா? இனி அது கூட ஒண்ணு சேர்த்துக்கிறோம். ரைட்டா? இந்த வீடியோ எல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம அப்படியே கிளாஸுக்கு போயிடலாம். ஓகே, ஓகேவா? அப்படியே ரொட்டேட் பண்ணுவோம். இப்ப லக்னாதிபதி யாரு?
சுக்கிரன்.
எங்க இருக்கிறாரு?
சுக்கிரன். சுக்கிரன் இருக்கிறது மீனத்துல. மீனத்துல.
மீனத்துல ஆறாம் இடத்துல உச்சமா இருக்காரு. ரைட்டா?
ஆமாங்க.
ஆறாம் இடத்துல உச்சமா இருக்காரு. லக்னாதிபதி ஆறுக்கு போலாமா? போக கூடாது. ஆனா உச்சம் பெறலாம். லக்னாதிபதி ஆறாம் இடத்துல தனித்து உச்சம் பெற்றுனா அவனை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனா யார் கூட சேர்ந்திருக்காரு?
ராகு சூரியன் கூட.
ராகு சூரியன் கூட சேர்ந்திருக்காரு.
ராகு சூரியன்.
இங்க ராகு இருக்காரு, இங்க சூரியன் இருக்காரு. சூரியனோட டிகிரி எவ்வளவு?
சூரியன் டிகிரி இருபத்தி ரெண்டுங்க.
இருபத்தி ரெண்டு. சுக்கிரனோட டிகிரி ஏழு.
ஏழு
ராகுவோட டிகிரி
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு. அப்ப சுக்கிரன் வந்து அஸ்தங்கம் ஆகல, ஆறாம் இடத்துல இருக்காரு.
அது அஸ்தங்கம் ஆகலை.
ஆனா யார போய் தொடுறாரு?
ராகு
ராகுவை போய் தொடுறாங்க. சரியா? அப்ப ராகுவை தொடுறது அவ்வளவு திருப்தியான அமைப்பு இல்லை. ஆனா சுக்கிரனும் ராகு சேர்றது பெரிய பணக்காரியான மனைவி கிடைப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஆறாம் இடத்துல இருக்கிறது லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஜாதகர் வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனையிலேயோ அல்லது நோய் சார்ந்த பிரச்சனையோ உடம்பு சார்ந்த பிரச்சனையிலோ இருக்காரு.
கடன்
முதல்ல ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்ப இந்த லக்னாதிபதி வாங்கின சாரநாதன் யாரு?
கட்ட சனியோட சார்
சனியோட சாரம். இந்த லக்னத்துக்கு அவர் யாரு?
யோகாதிபதி.
யோகாதிபதி. இப்ப அஞ்சாம் இடத்துல இருக்கார். லக்னத்தை நம்ம வலுவா கெட்டு போச்சான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறா நல்லா கன்ஃபியூஸ் ஆகுது இல்லை தம்பி. சுக்கிரன் ஆறுல உச்சம், அவனை ஜெயிக்கிறவன் எவனுமே கிடையாது. ஆறாம் இடத்துல லக்னாதிபதி போது என்னன்னா நோய் வம்பு வழக்குல மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுவான். இப்படி ரெண்டு குழப்பம் இருக்கா? அதனால என்ன பண்றான், அவன் வாங்கின சாரநாதன் யாருன்னு பார்த்தா சனி. சனி லக்னத்துக்கு திரிகோணத்துல உட்கார்ந்து அவரே லக்னத்துக்கு யோகாதிபதி இருக்கிறதுனால ஜாதகன் நல்ல நிலைமையில இருக்கான். முடிவு எடுத்துட்டோமா? இவர்கிட்ட எந்த தொந்தரவும் இல்லை. வார்த்தை புரிஞ்சா? ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லை, அதனால சாரநாதன் எடுத்துட்டோம். இப்ப திருமணம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு பார்க்கணும். ஏழாம் இடம் தானே திருமணத்துக்கு, ரெண்டாம் இடம் தானே குடும்பம். குடும்பாதிபத்தியமும் கலசராதிபத்தியம் பெற்ற செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். எங்க இருக்காரு?
கும்பத்தில்
லக்கணத்துக்கு யோகாதிபதியோட சேர்ந்து இருக்காரு. கும்பத்துல அஞ்சாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ரைட்டா? இப்ப உண்மையிலேயே நல்லா இருக்காரா இல்லையான்னு பார்க்கணும். யார் சாரம் வாங்கியிருக்காரு?
ராகு சார்
ராகு சாரம். ஏழு குடையவன் ஆறு குடை சாரத்துல வந்து உட்கார்ந்தா மனைவி கிடைப்பாங்களா?
கிடைக்க மாட்டாங்க.
ஏழு குடையன் ஆறுக்கு போனா பொண்டாட்டி கிடைக்குமா?
கிடைக்காது.
இருக்கிற பொண்டாட்டி என்ன நடக்கும்? ரைட். ஆறுல ஆறு குடை சாரத்துல ஆறுல இருக்கிறவன் சாரத்தை வாங்கி உட்கார்ந்துருக்கிறதுனால ஆறாம் இடம் ரோகம், பிரச்சனை, வழக்கு அப்படின்னு எடுத்தோம் ஆறாம் இடம். சரி, இதுல பாதகாதிபதி யாராவது தொடர்பு இருக்காங்களான்னு பார்க்கணும். சூரியன் தானே பாத பாதகாதிபதி.
ஆமா.
இந்த பாதகாதிபதி எந்த வகையிலையா தொடர்பு இருக்காரா அப்படின்னா இன்னைக்கு மீனத்துல தான் இருக்காரு.
ஆறுல
இந்த ஏழு குடையின் வாங்கின சாரநாதன் யார் கூட சேர்ந்திருக்காரு?
சனி
பாதகாதிபதி கூட சேர்ந்திருக்காரு. சுக்கிரனோட இருந்தார். அப்ப லக்னாதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி கூட சேர்ந்தாரு. புரியுதா இல்லையா? லக்னாதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி கூட சேர்ந்திருக்காரு. ஏழு கூடிய வாங்கின சாரநாதன் பாதகாதிபதி இருக்கிறனால திருமணம் இல்லை, நடக்காது.
பாதகாதிபதியோட சேர்ந்தனால ஏழு கொடுக்குறாங்க.
சேர்ந்துட்டாரு. ஒரே வார்த்தை தான் சொன்னேன், பாதகாதிபதி தொடர்பு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை காட்டும். ஒண்ணு, ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு வந்தாலும் பிரச்சனையை காட்டும்.
ஆறு எட்டு பன்னெண்டு.
ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் தொடர்பு வந்தாலும் அதனுடைய பிரச்சனையை காட்டும்.
பகை நீசம்.
நீச்சம், அஸ்தங்கம், பகை, பாவகத்திரி யோகத்துல இருந்தாலும் அந்த பிரச்சனையை காட்டும். ஆக லக்னாதிபதி பாதக அதிபதி கூட இருக்காரு. ஏழு ரெண்டு கூடியவன் செவ்வாயும் பாதகாதிபதி வாங்கின சாரமானவர் பாதகாதிபதி தொடர்புல வந்துருச்சு.
செவ்வாய்.
அதனால திருமணம் என்பது எட்டா கனி. ஏன் திருமணம் ஆக மாட்டேங்குது? ஏழு கூடியவன் செவ்வாயா? இந்த லக்கணத்துக்கு துலா லக்கணத்துக்கு யார் பாதகாதிபதி?
சூரியன்.
சூரியன். பாதகாதிபதி தொடர்பு யார் யாருக்கெல்லாம் இருக்குது சொல்லியா? பாதகாதிபதி தொடர்பு யாருக்கு இருக்கு?
சுக்கிரனுக்கு இருக்கு.
சுக்கிரனுக்கு இருக்கு. பாதகாதி தொடர்பு வந்து அந்த அதனாலதான் பிரச்சனை. அப்ப சுக்கிரனை யாரு? அக்காவை எடுக்கலாமா?
அத்தையா.
அத்தையை எடுக்கலாமா? அக்கா அத்தை. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அத்தையை முதல் எடுக்கணும். அத்தையால் ஏற்பட்ட சாபம் வீட்டுல இருக்கும். ராகு வயதானவங்க தானே, அப்ப வயதானவங்களை எடுக்கிறோம். சுக்கிரன் வாங்கினது என்ன சாரம்?
சனி சார்.
சனி. வயதானவங்களா? அத்தை வயதானவங்க. அப்ப வயதானவங்கள நம்ம சுக்கிரன் எடுக்கிறோம். அப்ப இவங்களுடைய குடும்பத்துல என்ன, அத்தையினால் ஏற்பட்ட சாபம் உள்ளது. பாதகாதிபதி ராகு சேர்ந்திருக்கா? ராகுனா சர்ப்பத்தை எடுக்கலாமா? சர்ப்பத்தை அடிச்சதுனால வந்திருக்குமா? பாதகாதிபதி ராகு சேர்ந்தா எப்பவுமே சர்ப்பத்தை அடிச்ச தோஷம். ஈஸி தானே? அப்ப சர்ப்பத்தை அடிச்சிருப்பாங்க, அது ஒரு இணைய பிரிச்ச தோஷத்துல வந்து உட்காருது. ரைட், ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். அப்ப இங்க வந்து நமக்கு ஒண்ணு கரெக்டா வரல. ஏழாம் இடத்துல யார் யார் இருக்கான்னு பார்க்கணும். ஏழாம் இடத்துல யார் இருக்கா? மாந்தியே இருக்காரு. மாந்தி இருந்தா அந்த இடத்துல கல்யாணம் ஆகுமா? ஆசையை விட்டுலாம்னு இருக்கேங்க சார், இருந்தாலும் நான் வந்துட்டு வகுப்புக்கு, அதனால உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்காக கொடுக்குறாங்க. ரைட்டா? அப்ப ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தா மாந்திக்கு வீடு கொடுத்தவனும் பகை காரகனோட சேர்ந்திருக்கிறதால அவங்களுக்கு திருமணம் இல்லை. ஏற்கனவே நான் சொன்னேன்னா, ஒன்பதாம் இடத்த அதிபதி புதன் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து மாந்தி கூட சேர்ந்திருக்கிறதுனால ஒன்பதாம் இடம் என்பது தந்தை, புதன் என்பது தந்தையோட இளைய சகோதரி, அவங்க தூக்கு போட்டு இறந்துருப்பாங்க. மேல இருந்து மேசம் மேல இருந்து விழுந்து இறந்துருப்பாங்க. என்ன தெரியும்?
ஆதியூர்
இறந்துருக்காங்க, தூக்கு போட்டு இறந்துருக்காங்க, தூக்கு போட்டு இறங்கல.
இறந்தாங்க. எப்படி இறந்தாங்க?
சின்ன வயசுல இறந்துட்டாங்க.
அது எப்படி மேல இருந்து விழுந்து இறந்தாங்களா?
அம்மா, எங்கள் அப்பா படிக்கெல்லாம் கீழே விழுந்துட்டாங்களா?
மேல போட்டு
மேல வந்து கீழே வந்து.
கைதட்டலாம்.